Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, கோவை ஈசா மையத்தில் பார்த்தீங்கன்னா ஜேபி நட்டா வந்திருக்காரு. ஸோ அதிமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வர்றதுக்கு மறுக்கிறாரு. அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த டைமில் வேலுமணியும் உள்ளே இருக்கதா சொல்கிறாங்க. நாற்பது எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து கூட்டிகிட்டு வந்தால் ஆட்சி அதிமுக கட்சி உடையும். ஸோ டிசம்பர் வரைக்கும் கெடு விதிக்கலாம். எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்கலன்னா நாற்பது எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா வேலுமணி வச்சு உடைக்கலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. வேலுமணி, ஓபிஎஸ், சசிகலா மூன்று பேர் இணைஞ்சு உண்மையான அதிமுக உருவாக்கலாம்ன்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. ஸோ வேலுமணியும் பார்த்தீங்கன்னா அதுக்கு சம்மதம் தெரிஞ்சதா சொல்கிறாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு அந்த நிலைமை சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் நானூற்றி எழுபத்தொரு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டப்பட்டார். அவருங்காச்சும் ஆளுங்கட்சி, இப்போ நம்ம எதிர்கட்சியாக தான் இருக்கோம், நம்ம நிலைமை என்னன்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஏசிலேயே வாழ்ந்துட்டோம்னு சொல்கிற மாதிரி. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கவனித்து பார்த்தா வேலுமணி மேலே வழக்கு பதிவு பண்ணோன்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை கொடுத்தாரு. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு மிகப்பெரிய அச் ஒரு ரொம்ப வந்து நொந்து போயிட்டார். என்ன இவரை நம்பி வேஸ்ட்டு போலன்ற மாதிரி. இப்போ உதயகுமார், ஜெயக்குமார்லாம் வந்து நொந்து போயிட்டாங்க. நீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சின்றதை மறந்துருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மகளிர் அணி, அதே மாதிரி ஜே பேரவை, இந்த சார்பு அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஆட்களே இல்லாமல் தான் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஜிஆர் மன்ற மன்றத்தில் பார்த்தீங்கன்னா சேலா இருக்கவர் பொன்னையன். பொன்னையனை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்து ஆள் தான். அவரை நீக்கினாலும் பார்த்தீங்கன்னா சிக்கல் தான். இப்போ நம்மளுக்கு தெரியும், நாஞ்சில் கொலை பண்ணிட்ட ஒரு ஆடியோவில் பேசியிருந்தாரு, ஃபோனில் பேசினது லீக் ஆச்சு பார்த்தீங்களா. அப்போ எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கு இல்லை, வேலுமணி தான் செல்வாக்குன்ற மாதிரி திருப்பி ஒரு ஆடியோ போட்டதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பொன்னையனுக்கு பயந்து கூட பார்த்தீங்கன்னா அவரை மாத்தாம இருக்காரு. ஸோ பொன்னையன் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்களை வர வைக்கலாம். அதை கூட பார்த்தீங்கன்னா பண்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயக்கம் காமிச்சிட்டாரு. சார்பு அமைப்புல பார்த்தீங்கன்னா யாருக்கான்னு தெரியவே இல்லை. தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டாங்க. எண்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க எம்பி எலெக்ஷன்ல. அதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் அதிமுக தொண்டர்கள் வேற கட்சிக்கு மாற்று கட்சிக்கு நிறைய பேர் மாறிட்டாங்கன்றத. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.